வாழ்க்கை உனக்காக காத்திருக்காது. ஸ்டோயிக் தத்துவத்தின் மூன்று முக்கிய விதிகள். வாழ்க்கை உனக்காக காத்திருக்காது. நீ தயாராகும் வரை நேரம் நிற்காது. நீ முடிவு எடுக்கும் வரை சூழ்நிலை நின்றுவிடாது. இதுதான் ஸ்டோயிக் தத்துவம் சொல்லும் முதல் உண்மை. இப்போது ஸ்டோயிக் தத்துவத்தின் மூன்று முக்கிய விதிகளை ஒரு நிமிடம் முழு கவனத்தோட கேள். விதி 1, உன் கட்டுப்பாட்டில் உள்ளதை மட்டும் கவனி. உலகத்தில் இரண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று, உன் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இரண்டு, உன் கட்டுப்பாட்டில் இல்லாதது. மற்றவர்கள் என்ன பேசுறாங்க, சூழ்நிலை எப்படி மாறுது, யார் உன்னை மதிக்கல, இவையெல்லாம் உன் கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனா நீ எப்படி எதிர்வினை கொடுக்கிறாய், அது மட்டும் உன் கட்டுப்பாட்டில் இருக்கு. ஸ்டோயிக் தத்துவம் சொல்கிறது, உன் சக்தியை வீணாக்காதே, உன் கட்டுப்பாட்டில் உள்ளதை மட்டுமே கவனி. இந்த ஒரு முடிவு உன் மன அழுத்தத்தின் பாதியை குறைக்கும். விதி 2, வலியை தவிர்க்காதே, அதிலிருந்து வலிமை எடு. வலி வந்தா நாம ஓட முயற்சிப்போம், பயப்படுவோம், புலம்புவோம். ஆனா ஸ்டோயிக் தத்துவம் அப்படி இல்லை. அது சொல்கிறது, வலி உன் எதிரி இல்லை, அது உன் பயிற்சி. ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை உடைக்க வரல, உன்னை வலிமையாக்க வந்தது. வலி வந்த நேரத்துல நீ அமைதியாக நின்றா உன் மனம் திடீர்னு வலிமை அடையும். வலியை தாங்கிக் கொண்டவன்தான் வாழ்க்கையை தைரியமாக வாழ்கிறான். விதி 3, நேரம்தான் உன் உண்மையான செல்வம். பணம் போனால் திரும்ப வரும், மனிதர்கள் போனால் மாற்றலாம். ஆனா நேரம் போனா திரும்ப வராது. ஸ்டோயிக் தத்துவம் சொல்கிறது, நாளைக்கு வாழ்வோம்னு நினைக்காதே, இன்றே வாழு. நீ ப்ரோக்ராஸ்டினேட் பண்ணும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை உன்னை விட்டு தள்ளி போகுது. நினைவில் வை, வாழ்க்கை உனக்காக காத்திருக்காது. நீதான் வாழ்க்கைக்காக எழுந்து நிற்க வேண்டும். இந்த மூன்று விதிகளை தினமும் நினைச்சுக்கோ. உன் கட்டுப்பாட்டில் உள்ளதை மட்டும் கவனி, வலியை பயப்படாதே, நேரத்தை வீணாக்காதே. ஸ்டோயிக் தத்துவம் உனக்கு லக்ஸுரி வாழ்க்கையை வாக்குறுதி தராது, ஆனா உறுதியான மனதை கொடுக்கும். அந்த மனம்தான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை முன்னே நகர்த்தும். இன்னும் இப்படியான மோட்டிவேஷன் வீடியோஸ்க்கு இப்போதே Subscribe பண்ணுங்க. Rise life Tamil.